வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, விராட் கோலி ஓப்பனிங் வீரராகத்தான் களமிறங்க வேண்டும். ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் தான் தொடக்க வீரர்களாக களமிறங்க வேண்டும். அமெரிக்க ஆடுகளங்கள் பேட்டிங்கிற்கு உகந்ததாக இல்லாத நிலையில் விராட் கோலியை மட்டுமே குறை சொல்வது முறையாகாது என்று விராட் கோலிக்கு வெஸ்ட் இண்டீஸ் முன்னாள் வீரர் பிரையன் லாரா ஆதரவு தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் இருக்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியானது மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற்று சூப்பர் எட்டு சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்த தொடரில் தங்களுடைய முதல் போட்டியில் அயர்லாந்தை வீழ்த்திய இந்திய அணியானது இரண்டாவது போட்டியில் வலுவான பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியது. அதைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியில் அமெரிக்காவை அதனுடைய சொந்த மண்ணிலேயே வீழ்த்தி இந்திய அணியானது குரூப் ஏ பிரிவில் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்திய அணியானது சிறப்பாக செயல்பட்ட பொழுதும் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் விராட் கோலி வழக்கமாக உலகக்கோப்பைகளில் சிறப்பாக விளையாடக்கூடியவர். கடந்த ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை தொடரில் அதிகமான ரன்கள் அடித்த வீரர் என்ற சாதனையையும் படைத்தார். அது மட்டுமல்லாமல் இதுவரை அவர் இரண்டு உலகக்கோப்பை தொடர்களில் தொடர் நாயகன் விருதை வென்றுள்ளார். ஆனால் இந்த தொடரில் அவர் ஒரு ரன்கள், நான்கு ரன்கள், முட்டை ரன்களில் ஆட்டமிழந்து ரசிகர்களை பெருத்த ஏமாற்றத்திற்கு ஆழ்த்தியுள்ளார். கடந்த உலகக்கோப்பை போட்டியில் மூன்றாவது இடத்தில் களமிறங்கி அதிக ரன்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை படைத்திருந்தார். ஆனால் இந்த உலகக்கோப்பை தொடரில் அவர் தொடக்க வீரராக களமிறங்கி விளையாடி வருகின்றார். விராட் கோலியை மூன்றாவது இடத்தில் தான் களமிறக்க வேண்டும். அவர் தொடக்க வீரராக சிறப்பாக செயல்பட மாட்டார். அவர் அதற்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்று முன்னணி வீரர்கள் பலர் விராட் கோலிக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் விராட் கோலிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ள லாரா, ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரில் ஆர்சிபி அணிக்காக துவக்க வீரராக களமிறங்கிய விராட் கோலி ஆரஞ்சு தொப்பியை வென்றார். அதனால்தான் இந்திய கிரிக்கெட் நிர்வாகமானது அவரை துவக்க வீரராக களமிறக்கியுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இருவரும் தான் தொடக்க வீரர்களாக களமிறங்க வேண்டும். ஏனெனில் விராட் கோலி சுமாராக விளையாடினாலும் இந்திய அணியானது தொடர்ந்து மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. தொடர்ந்து வெற்றி பெறும் பொழுது ஏன் அணியில் மாற்றத்தை செய்ய வேண்டும்? அவ்வாறு மாற்றத்தை செய்தால் அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். ஓபனிங் பார்ட்னர்ஷிப்பில் இடது மற்றும் வலது கை பேட்ஸ்மேன்களை பயன்படுத்த இந்திய அணிக்கு வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் இந்த முறை அவர்கள் இரண்டு மகத்தான வீரர்களை துவக்க வீரர்களாக களமிறக்கியுள்ளனர். இந்தியாவிற்காகவும் ஐபிஎல் தொடரிலும் சிறப்பாக விளையாடியுள்ள ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியை களமிறக்கியுள்ளனர். ஆனால் நீங்கள் சொல்வது போல விராட் கோலியை மூன்றாவது இடத்தில் களமிறக்கினால் அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். தற்பொழுது இந்தியா கொண்டுள்ள தொடக்க வீரர்களான இவர்கள் இருவருக்குமே இந்திய அணி ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். ஏனெனில் இந்த தொடரில் ஏதோ ஒரு தருணத்தில் பேட்டிங்கிற்கு சாதகமான சூழ்நிலை வரும். அமெரிக்கா போன்ற மோசமான ஆடுகளங்களில் விராட் கோலியை குறை சொல்வது தவறு. அமெரிக்கா மைதானங்களில் பேட்டிங் செய்ய சாதகமான சூழ்நிலை இல்லை. அமெரிக்காவில் பேட்டிங் செய்வது என்பது மிகவும் கடினமாக இருக்கும் பொழுது விராட் கோலியை மட்டும் குறை சொல்வது இங்கு முறையாகாது. எனவே தொடர்ந்து இதே தொடக்க வீரர்களை களமிறக்க வேண்டும். இந்திய அணியில் எந்த விதமான மாற்றமும் செய்யக்கூடாது என்று விராட் கோலிக்கு ஆதரவாக பிரையன் லாரா தெரிவித்துள்ளார்.